இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தில் மேற்கு மண்டலமான கொங்கு மண்டலத்திலே தீரன் சின்னமலை அவர்களோடு வீர தளபதியாக இருந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போரிட்டு வெள்ளையரால் படுகொலை செய்யப்பட்ட மாவீரன் பொல்லான் பகடையினுடைய சிலை திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. இந்த மணிமண்டபத்தையும் சிலையையும் பல கோடி ரூபாய் செலவில் அமைத்து கொடுத்த திராவிட மாடல் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டுமொத்த அருந்ததியர் மக்களின் சார்பாகவும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருந்ததியர்களை வந்தேரிகள் என்றும் பிழைக்க வந்தவர்கள் என்றும் வசைபாடிய இந்த வரலாற்று திரிபு கூட்டங்களுக்கு பதில் சொல்லுகிற வகையில் அல்லது இந்த வரலாற்றை மீட்டெடுக்கிற வகையில் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு அருந்ததியர் சமூகத்தினுடைய மேற்கு மண்டலத்தினுடைய ஒப்பற்ற தளபதியாக விளங்கிய மாவீரன் பொல்லான் பகடையினுடைய சிலையை இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார். இது இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் கிடைத்த பெருமையாக கருதுகிறோம்.